thamilgavetrikalagam இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் லயோலா மணி அவர்களின் ஆவேச பேச்சு. நிறைய பேர் சொல்றாங்க, இவர்கள் எல்லாம் ரசிகர்கள் கூட்டம், இவர்களை எல்லாம் சாதாரணமாக கையாண்டு விடலாம், சாதாரணமாக அணுகி விடலாம் என்று நினைக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். காட்டாற்று வெள்ளத்தில் கரைந்து போகிறதற்கு நாங்கள் ஒன்றும் களிமண் கிடையாது. அந்த காட்டாற்று வெள்ளத்தின் திசைவழி போக்கையே மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்பதை யாரும் மறக்க வேண்டாம். அவர் என்ன சாதாரணமான தலைவரா? தமிழ்நாட்டில் சரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவர், வெற்றி வீரராக, மாண்புமிகு தலைவராக, மன்னன் மைந்தராக, பச்சை தமிழராக, நம்ம வீட்டில் இருக்கும் அண்ணனாக, அண்ணாவாக, அண்ணாவாக வருகிறார். எவ்வளவு அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் வந்தாலும் அதையெல்லாம் சந்திப்பதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கிறோம். நம் உயிரை கொடுத்தேனும் தலைவரை அந்த அரியணையில் அமர வைப்போம் என்பதில் நாம் உறுதியாக இருப்போம். திரும்ப திரும்ப சொல்றேன், நமக்கான அடையாளம், நமக்கான முகவரி தளபதியினுடைய முகமும் தளபதியினுடைய சிரிப்புமே போதும். தாய்மார்களின் ஆதரவு நமக்கு இருக்கு. அதனால் யார் நினைத்தாலும் யார் தடுத்தாலும் தளபதி அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சராக செல்வதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அதற்கு நாம் எல்லோரும் திரண்டு களப்பணி செய்ய வேண்டும் என அனல் பறக்க பேசியுள்ளார் லயோலா மணி அவர்கள்.